வலதுகரத்தினால் தப்புவித்து இரட்சிக்கிறவர் நமது தேவன், பயப்படாதே. சங்கீதம் 17:7. உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களினின்று உமது வலது கரத்தினால் தப்புவித்து இரட்சிக்கிறவரே, உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும். கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு அவர்தான் இரட்சகராக இருக்கிறார். இரட்சகர் என்றால் விடுதலை நாயகன் என்ற அர்த்தம். அதாவது விடுவிக்கிறவராக இருக்கிறார். இந்த உலகத்தில் நம்மை கண்ணிகளுக்கும் அடிமைத்தனத்திற்குள்ளும் சிக்க வைக்கிற ஏராளமான காரியங்கள் இருக்கின்றன. இந்த உலகம் பாவம் நிறைந்த உலகம். இங்கு நாம் யாரையும் நம்ப முடியாது. இன்று நமக்கு நல்ல நண்பர்களாக இருக்கிறவர்கள் பின் நாட்களில் நமக்கு எதிரிகளாக அதிக வாய்ப்புள்ளது. இன்று நம் உறவினர்களாக இருப்பவர்களும் குடும்ப உறுப்பினர்களாக இருப்பவர்களும் கூட பிற்காலத்தில் நமக்கு எதிராக எழும்ப அதிக வாய்ப்புள்ளது. ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே என்று இயேசுவே நமக்கு சொல்லியிருக்கிறார். இதுதான் யதார்த்தம். உங்கள் உடன்பிறப்புகளே சொத்துக்களுக்காக உங்களுக்கு எதிராக செயல்பட்டு வழக்கு தொடுத்திருப்பார்கள். இதுதான் உலகம். ஆனால் மெய் தெய்வத்தை ஏற்றுக்கொண்டு அவர் மீது மட்டுமே நம்பிக்கை வைத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்களுக்கு விரோதமாக எவ்வளவு பேர் எழும்பினாலும் தேவன் தமது வலது கரத்தினால் அவர்களை தப்புவித்து ரட்சிப்பார். சங்கீதக்காரன் தாவீதின் வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்கள். சொந்த மாமனார் சவுலே அவனுக்கு எதிராக அவனை கொலை செய்ய பல முறை முயற்சி செய்தான். தாவீதின் மகன் அப்சலோம் அவனுக்கு எதிராக எழும்பி அவனை கொலை செய்ய முயற்சித்தான். இன்னும் இஸ்ரவேலை சுற்றியுள்ள எதிரிகளும் அவனை கொலை செய்துவிட வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். ஆனால் கர்த்தர் தாவீதுடன் இருந்ததினால் அவனை எல்லா காரியங்களிலும் தப்புவித்து ரட்சித்தார். அவன் ஒரு மகிமையான வாழ்க்கையை வாழ்ந்து முடித்தான். தாவீது ராஜாவின் வாழ்க்கையானது யாராலும் மறக்க முடியாத ஒரு அற்புதமான வாழ்க்கையாக அமைந்துவிட்டது. இதற்கு அவன் கர்த்தர் மீது வைத்த நம்பிக்கைதான் காரணமாக இருந்தது. உங்களுக்கும் எதிராக பலர் எழும்பியிருக்கலாம். உங்களுக்காக எழும்பியிருப்பவர் கர்த்தராகிய தேவன். அதனால் பயப்படாதிருங்கள். அவர் நிச்சயமாகவே எல்லாவற்றிலும் இருந்து உங்களை தப்புவித்து ரட்சிப்பார். பயப்படாதிருங்கள். ஆமென்.